வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் நேற்று நம்ம பார்த்த பதிவில் ஏமாற்றம் அதை பற்றி நம்ம பார்த்தோம். இன்றைய பதிவில் அதோட தொடரை தான் நம்ம பார்க்கின்றோம். ஒருத்தர் சிறு கொள்முதலுடன் ஒரு தொழில் ஆரம்பித்தார். அவருக்கு என்ன ஆச்சு, குறுக்கு வழியில் நம்ம நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு அவர் மனசில் எண்ணம் வந்தது. 2 ஆண்டுகளின் அவர் நல்லா சம்பாதிச்சார். ஆனால் சம்பாதிக்கிறதுல திருப்தி அடையாமல் இன்னுமே குறுக்கு வழியில் நம்ம போய் இன்னுமே வருமானத்தை ஈட்ட வேண்டும் என்று தவறான வழியை பயன்படுத்தினார். அதோட பலன் என்ன? 2 ஆண்டுகளில் அவர் அடைந்த அத்தனை வருமானத்தையும் அவர் இழந்தார். சுமார் 6 தொழில்களை அவர் நாடினார். தொடர்ந்து எல்லா தொழிலும் அவருக்கு தோல்விதான். தொடக்க காலத்தில் அவருக்கு நல்ல யோசனை சொல்ல ஒருவர் இருந்தார். தொழில் என்றால் ஒரு பொருளை உற்பத்தி செய்ய வேண்டும், அது மக்களுக்கு பயன்பட வேண்டும், அவர்கள் விரும்பி அதை வாங்க வேண்டும். அதுக்கு என்ன முக்கியம்? பொருளில் தரம் முக்கியம். தரமும் இருக்கணும், விலை மலிவும் இருக்கணும். சிலர் என்ன செய்கிறாங்க, தொழில் செய்கிறவங்க நிறைய வருமானம் நமக்கு வரணும், நிறைய ஈட்டணும் அப்படின்றனால அவங்க தவறான வழியை பயன்படுத்துகிறாங்க. அதனால் என்ன ஆகுது, வியாபாரத்தில் நஷ்டம் வருகின்றதோ. தரமான பொருள் இருந்தால் இந்த பொருள் நன்றாக இருக்கின்றதுன்றது என்று ஒருவர் மற்றவருக்கு சொல்லுவாங்க. அதன் மூலம் தொழில் நிறைய பேர் அப்படியே இது நல்லா இருக்குது, இந்த சாமான் நல்லா இருக்குன்னும் போது அந்த தொழில் அவங்க அந்த பொருளை விரும்பி வாங்குவாங்க. அதனால் தொழில் செய்பவர் தொழில் விருத்தி அடையும். ஆனால் தவறான வழியில் பயன்படுத்தும் பொழுது இந்த தரம் குறைவு, இந்த பொருள் நல்லா இல்லைன்ட்டு சொல்ல தான் செய்வாங்க. அதனால் வியாபாரம் நலிவடையும். இதுதான் சொல்லப்படுகின்றது. நாம் காட்டும் சிரத்தையை பொறுத்தது. அறிவுரை ஒருத்தர் சொல்ல, அந்த தொழிலாளருக்கு தொழில் செய்கிறார் இல்லைங்களா, அவருக்கு அறிவுரை சொல்ல ஒருத்தர் இருக்கார். ஆனால் அவருடைய அறிவுரை எல்லாம் அந்த தொழில் செய்பவருக்கு கசப்பாக இருந்தது. இதை ஏன் நம்ம கேட்கணும்? ஒவ்வொரு முறை தோல்வி அடையும் பொழுதும் மீண்டும் மீண்டும் நினைவு வந்தது. 18ஆம் ஆண்டு தன் குறுக்கு வழிகளை எல்லாம் விட்டுவிட்டு அதாவது அறிவுரை சொல்கிறவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி தவறாக செய்யாதீங்க, தொழில் நலிவுற்றும், நம்ம வந்து தரமாக நல்ல செஞ்சோம்னா நம்ம தொழில் வளம் பெறும் சொல்கிறாரு. அப்போது அவரோட அட்வைஸு இந்த தொழில் செய்பவருக்கு கசப்பாக இருந்தது. இவர் பேச்சை நம்ம என்னத்துக்கு கேட்கணும் அப்படின்ட்டு இவர் வழியே இவர் போனார். தொழில் நலிவுறும்போது தனக்கு அட்வைஸ் சொன்னவரோட அந்த எண்ணங்கள் வந்து அவரை குறுக்கிட்டுக்கிட்டே இருந்தது. முறையாக ஒரு தொழிலுக்கு வர அப்புறம் முடிவு செஞ்சார். எல்லா வகையிலும் சரியான முறைகளை மேற்கொண்டார். புதிய சரக்கு சிறப்பானது. கடை கடையாக ஏறி இறங்கினார். எவரும் நிமிர்ந்து கூட பார்க்கல. 2 ஆண்டுகள் கடுமையாக வேலை செஞ்சார். குடும்பத்தில் எல்லா மகன்களும் புதிய சரக்கில் நம்பிக்கை ஏற்பட்டு விட்டது. தகப்பனார் திடீர்னு என்ன ஆகுறாரு, இறந்துடுறாரு. அதனால அப்பாவோட தொழிலை வந்து மகன் அவங்க எடுத்து செய்கிறாங்க. அவங்க வந்து அவங்களோட முயற்சி வெற்றி பெற்றது. தரமான பொருளை கொடுக்க ஆரம்பித்தாங்க. முதல் 1 கோடிக்கு அவங்களுக்கு வியாபாரம் ஆச்சு. அடுத்து அடுத்து அவங்களுக்கு பார்த்திங்கன்னா கோடி கணக்கில் வியாபாரம் வந்து ஆக ஆரம்பித்தது. அவரது சிறிய மனப்பான்மை அவரை ஏமாற்றியது. சிறிய மனப்பான்மையை விட்டொழித்தவுடன் பலன் கிடைத்தது. இது வாழ்வில் நடந்த நிகழ்ச்சி. ஸ்ரீ அன்னை பக்தர்களுக்கு 18 ஆண்டுகளாக அகால மரணம் வராது. மனம் மாறினால் பலன் திரண்டு வரும். மனம் மாறுவது முக்கியம். சிறு வயதில் நான் பெற்றோரை இழந்தேன். மாற்றான் தாயின் கொடுமைக்கு ஆளானேன். ஒரு அன்பர் சொல்றாரு. ஒரு பெரியவர் பேச்சை கேட்டு கணித பாடம் எடுத்ததால் பிற்காலத்தில் மெடிக்கல் காலேஜ் சேரும் வாய்ப்பை இழந்தேன். எம்எல்ஏ ஆக நிற்பதா எம்பி ஆக நிற்பதா என்று யோசனை செய்து எம்பி ஆக நின்றேன். என் கட்சி மாநிலத்தில் வென்றது. நான் பார்லிமெண்டில் இருந்ததால் மந்திரி பதவி போயிற்று. ஆசிரியர் தொழிலில் வந்ததால் முன்னேற்றம் இல்லாமல் போய்விட்டது. தாய்மாமனை கட்டி கொண்டதால் கிராமவாசியாகி குட்டி சுவராக போய்விட்டேன் என்பன போன்ற ஏமாற்றங்கள் ஏராளம் என்று அந்த பெண் அன்பர் சொல்கிறாரு. நாமே ஏமாந்தாலும், சந்தர்ப்பத்தால் ஏமாந்தாலும், பிறரால் ஏமாற்றப்பட்டாலும் அவற்றை மனநிலையை இன்று பரிசோதனை செய்தால் ஏன் நாம் அதை ஏற்றுக்கொண்டோம் என்பது விளங்கும். அந்த மனநிலையை மாற்ற முன் வருபவர்களுக்கு முழு பலன் கிடைக்கும். எல்லா விஷயங்களும் தானே ஏற்றுக்கிறது, அவங்க மனநிலை ஏற்றுக்கொண்டது, அதனால் அதன்படி நடக்கிறாங்க. அவங்களுக்கு அதில் எதுலேயுமே சரி வரல. கடைசியாக நினைக்கிறாங்க, நம்ம ஏன் இந்த நிலைமைக்கு வந்தோம் அப்படின்ட்டு. அதோட காரணம், அதை எதனால் இந்த நிலைமைக்கு வந்தீர்கள் என்பதை நீங்களே உங்களுக்குள் ஆராய்ச்சி செஞ்சுக்கொள்ளும். யோசிச்சு பாருங்க, அதை விளங்கும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. இன்ஜினியரிங் காலேஜின் செலவு அதிகம் என்று பிஏ படிக்க முடிவு செய்தது நினைவு வரும். ஆரம்ப காலத்தில் அதிக செலவு செய்தால் பிற்காலத்தில் அதிக பலன் பெறலாம் என்பதை இன்னும் மனம் ஏற்காதது தெரியும். இன்றைய நிகழ்ச்சிகளில் அதே மனப்பான்மையுடன் தெரிய வரும். இன்று மனதை மாற்றிக்கொண்டு பின்னால் வரும் பெரும் பலனுக்கு இன்று அதிக முயற்சி அதிக செலவு செய்ய மனம் தயாரானால் நான் சொல்லும் பலனை ஸ்ரீ அன்னை கொடுப்பாங்க. மதர் சொல்கிறாங்க, சேமிக்கிறது அவசியம், அனாவசிய செலவை தவிர்ப்பது அவசியம், ஆனால் கருமையாக இருக்கக்கூடாது என்று சொல்கிறாங்க. நம்மிடம் இருக்கும் பணம் அத்தியாவசியமான செலவுக்கு செலவு செய்வது அவசியம், அதனால் பணவரவு ஏற்படும் என்று அவங்க சொல்லியிருக்காங்க. பணமே செலவு பண்ண மாட்டேன், ஆனால் எனக்கு வியாபாரம் செழிக்கணும், எனக்கு நான் நினைக்கிறதெல்லாம் நடக்கும் அப்படின்னா வரும் பணமும் வராது. நீங்கள் வந்து செலவு செஞ்சால், ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னா அதுக்குரிய செலவை ஏற்றால்தான் வருமானம் ஈட்ட முடியும் என்பது தான் இதன் அர்த்தம். எனக்கு ஒன்றுமே தெரியாது, சிறு வயது, யாரோ சொன்னதன் பேரில் இந்த வேலைக்கு வந்தேன். என் நண்பன் அனைவரும் 5000 10,000 என்று சம்பாதிக்கிறார்கள். நான் இந்த ஆஃபீஸில் உழைக்கிறேன். உன் நண்பன் அன்று மேற்கொண்ட சிரமங்கள் இன்று நீ மேற்கொள்ள தயாராக இருக்கின்றாயாம் என்று கேட்டால், நான் இன்னும் அதையோ அது போன்ற புது முயற்சிகளையோ செய்ய தயாராக இல்லை என்று உன் மனம் பதில் சொல்லும். ஒரு நண்பன் பம்பாய் போனான், நீ இன்று கூட உன் ஊரை விட்டு வர மறுக்கின்றாய். உன் மனம் பதில் சொல்லும். ஒரு நண்பன் பம்பாய் போனான், நீ இன்று கூட உன் ஊரை விட்டு வர மறுப்பதனால் தனியார் கம்பெனியில் சேர்ந்தான். நம்மால் அங்கெல்லாம் வேலை செய்ய முடியாது, இது சர்க்கார் உத்தியோகம் என்று நீ அன்று சொல்லி கொண்டது நினைவு வரும். தொடர் வந்து நிறைய பதிவுகள் போயிட்டே இருக்கும். இதை சுருக்கமாக நான் சொல்லிடுறேன். நமக்கு வரும் வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கணும். இப்போ பாம்பேயில் தான் நமக்கு வேலை, நம்ம படித்த படிப்புக்குன்னா அது போய் தான் ஆகணும். இல்லை நான் என் ஊரில் தான் நான் வேலை பார்ப்பேன், என்னோட தனியார் கம்பெனினா கூட பரவாயில்ல, நான் அதில் இருந்துக்கிறேன் அப்படின்ட்டு நீங்கள் அதை குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டுறதுன்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில் பெரியவர்கள் வந்து பழமொழி.
அதுபோல இருக்கும் இடத்தில்தான் நான் இருப்பேன் என்று இருந்தால் வருமானம் ஈட்ட முடியாது. என்னோட நண்பன் நிறைய சம்பாதிக்கிறாங்க, நான் வந்து கம்மியாக சம்பாதிக்கிறேன்னா காரணம் இதுதான் என்பது உங்கள் மனசுக்கு புரியும். தவறுகள் எல்லாமே நம்மிடம்தான் இருக்கின்றது. நாம் மனதில் நம்மக்கிட்ட இருக்கின்ற தவறுகளை நாம் திருத்தி கொண்டால் நம்மோட வாழ்க்கை வளமாக நிச்சயமாக அமையும் என்பது தான். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.